அன்புள்ள பிதாவே சோதரம், ஆறுதலின் தெய்வமே சோதரம், அடைக்கலமே சோதரம், கேடகமே சோதரம், புகலிடமே சோதரம், இரத்த கோட்டையே சோதரம். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே சோதரம், எங்களை விசாரிப்பவரே சோதரம், எங்களுடைய நல்ல பரிகாரியே சோதரம், துதிக்கு பாத்திரரே சோதரம், தூயவரே சோதரம், இரட்சகரே சோதரம், ஆவியானவரே சோதரம், யெகோவா நிசியே சோதரம், யெகோவா சம்மா சோதரம், யெகோவா சாலோம் சோதரம், எல்சடாய் சோதரம், யோசனையில் பெரியவரே சோதரம், செயல்களில் வல்லவரே சோதரம், விடியற்காலத்து விண்மீனே சோதரம், லீலி புஷ்பமே சோதரம், ஜீவ தண்ணீரே சோதரம், ஜீவ அப்பமே சோதரம், ஜீவ பலியே சோதரம், வற்றாத நீரூற்றே சோதரம், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக சோதரம், உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக சோதரம், உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக சோதரம், உம்முடைய கிருபை செம்மையான பாதைகள் வழி நடத்துவதற்காக சோதரம். கர்த்தாவே, செப்டம்பர் பதினைந்து புதிய நாளை கொடுத்ததற்காக சோதரம், புதிய நாளை ஆசீர்வதற்காக சோதரம், இந்த புதிய நாளில் உண்ண உணவு உடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சோதரம், தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக சோதரம், பொருளாதாரத்தை உயர்த்திற்காக சோதரம், வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வர வைத்ததற்காக சோதரம், நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கமும் இடப்பக்கம் இருந்து பாதுகாத்ததற்காக சோதரம். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய நாமத்திலே கேட்கிறோம், எங்களுடைய ஜெபங்களை ஏற்றுக்கொள்ளும் பிதாவே, ஆமென். Thank you Lord, thank you Jesus.